ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால் சுந்தரகாண்டம். சுந்தரகாண்டத்தில் உள்ள ஒவ்வொரு சர்க்கமும் மாபெரும் மந்திர சக்திகளுக்கு இணையானது என்று ஆன்மீக பெரியவர்கள் கூறியுள்ளனர். ஆஞ்சநேயருக்கு வடை வெண்ணெய் வைத்து நெய் தீபம் ஏற்றி சுந்தரகாண்டம் படித்து வந்தால் குழந்தை பாக்கியம் உண்டாகும். ராம நவமி அன்று விரதமிருந்து ராமருக்கு துளசி மாலை அணிவித்து சுந்தரகாண்டம் படித்து வந்தால் வாழ்வில் அமைதி பெறலாம். ராமனுடன் மறுபடியும் வாழ முடியும் என்ற நம்பிக்கை சீதைக்கு கொடுத்து சுந்தரகாண்டம்தான். எனவேதான் கருவுற்ற தாய்மார்கள் சுந்தரகாண்டம் படிக்க வேண்டும் என்கிறார்கள். ஏழரை சனி, அஷ்டமத்து சனி திசை நடப்பவர்கள் தினமும் சுந்தரகாண்டம் படித்து வந்தால் துன்பங்களில் இருந்து விடுபடலாம். சுந்தரகாண்டத்தில் அனுமன் கடலை தாண்டுவதற்கு முன்பு சொன்ன ஸ்லோகத்துக்கு ஜெய பஞ்சங்கம் என்று பெயர். இதை சொல்லி வந்தால் வீட்டில் செல்வம் பெருகும். சுந்தரகாண்டத்தில் அனுமன் சீதையை கண்டுபிடிக்க அசோகவனத்துக்கு செல்லும் முன்பு கூறிய ஸ்லோகத்தை கூறி வந்தால் வெற்றி மீது வெற்றி உண்டாகும். சுந்தரகாண்டத்தை நீண்ட நாட்களாக பாராயணம் செய்பவர்களை விட்டு நவகிரக தோஷங்கள் முற்றிலும் அகலும். சுந்தரகாண்டம் என்று பெயர் சொல்லுவோர் இதை சுகம் தரும் சொர்க்கம் என்பார்கள். சுந்தரகாண்டம் படிப்பதன் மூலம் வேதம் சொல்லிய புண்ணியத்தை பெண்கள் பெற முடியும். ராமாயணத்தில் மொத்தம் இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகங்கள் உள்ளன. இதில் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சு ஸ்லோகங்கள் சுந்தரகாண்டத்தில் இருக்கிறது. சுந்தரகாண்டத்தை எவர் ஒருவர் ஆழமாக படிக்கிறாரோ அவருக்கு தனது உண்மையான சொரூபத்தை உணரும் ஆற்றல் கிடைக்கும். சுந்தரகாண்ட பாராயணம் நமது ஊழ்வினையால் ஏற்படும் நிம்மதி சீர்குலைவை சரி செய்து விடும். சுந்தரகாண்டத்தை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் படித்தால் மனம் லேசாகிவிடும். சுந்தரகாண்டத்தில் நாற்பத்தி ரெண்டாம் சர்க்கத்தில் முப்பத்தி மூணாவது ஸ்லோகம் முதல் முப்பத்தி ஏழாவது ஸ்லோகம் வரை உள்ள ஸ்ரீ ஜெய பஞ்சங்கம் ஸ்லோகத்தை பாராயணம் செய்வதால் உடனே திருமணம் கைகூடும். ராம நவமி அன்று ராகவேந்திர சுவாமிகள் இயற்றிய சுந்தரகாண்ட ஸ்லோகம் கூறினால் மனதைரியம் உண்டாகும். ஒரு பெண் கருத்தரித்த நாள் முதல் ஒன்பது மாதம் வரை நாள் தவறாமல் சுந்தரகாண்டம் படித்து வந்தால் சுகப்பிரசவம் உண்டாகி குழந்தை ஆரோக்கியத்துடன் பிறக்கும் என்பது ஐதீகம். சுந்தரகாண்டம் படித்து வந்தால் பிறக்கும் குழந்தை ஆன்மீக சிந்தனை உள்ள குழந்தையாக பிறக்கும். சுந்தரகாண்டத்தை ஆத்மார்த்தமாக படித்தால்தான் அதன் முழு பலனும் கிடைக்கும். சுந்தரகாண்டம் மிகவும் வலிமையானது.
அதை வாசிப்பவர்களுக்கும் வலிமை தரக்கூடியது. சுந்தரகாண்டம் படிக்கும் நாட்களில் உறுதியாக அசைவ உணவுகளை தவிர்க்க வேண்டும். வீட்டிலும் அசைவ உணவு தயாரிக்கக்கூடாது. சுந்தரகாண்டத்தில் காயத்ரி மந்திரத்தின் அளவற்ற சக்தி உள்ளதாக கருதப்படுகிறது. பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்து அந்த அறை முன்பு அமர்ந்து சுந்தரகாண்டம் படிப்பது மிகவும் நல்லது. சுந்தரகாண்டத்தை காலை மாலை இரு நேரமும் படிக்கலாம். சுந்தரகாண்டத்தை படிக்க தொடங்கினால் ஒரு நாள் கூட இடைவெளி விடாமல் படிக்க வேண்டும். பெண்கள் வீட்டுக்கு தூரமாக இருக்கும் நாட்களில் சுந்தரகாண்டம் படிக்கக்கூடாது. சுந்தரகாண்டத்தின் ஒவ்வொரு சர சர்க்கத்துக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. அதை அறிந்து படித்தால் மிக எளிதாக பலன் பெறலாம். சுந்தரகாண்டத்தை முழுமையாக படித்து முடித்ததும் ஆஞ்சநேயரை வழிபட்டு ஏழைகளுக்கு உதவி செய்தால் அளவிலா புண்ணியம் கிடைக்கும். வசதி வாய்ப்புள்ளவர்கள் சுந்தரகாண்டம் படிக்கும் நாட்களில் ஆஞ்சநேயருக்கு பிடித்த நெய்வேத்தியங்களை செய்து பயன்பெறலாம். சுந்தரகாண்டம் புத்தகத்தின் பதினோரு பிரதிகள் வாங்கி பதினோரு பேருக்கு படிக்க கொடுத்தால் யோகம் செய்வதற்கான பலன்கள் கிடைக்கும். சுந்தரகாண்டத்தை நாம் எந்த அளவுக்கு படிக்கிறோமோ அந்த அளவுக்கு பகவானை நெருங்குகிறோம் என்று அர்த்தம். சுந்தரகாண்டத்தை ஆத்மார்த்தமாக படித்து வந்தால் வாழ்க்கையில் உள்ள துக்கங்கள் முடிவுக்கு வந்துவிடும். சுந்தரகாண்டம் வாசித்தால் வாழ்வு வளம் பெறும், கஷ்டங்கள் தொலைந்து போகும். சுந்தரகாண்டத்தை தொடர்ந்து வாசித்து வந்தால் வாசிக்க வாசிக்க மன வலிமை உண்டாகும். சுந்தரகாண்டத்தை முறைப்படி வாசித்தால் காலதாமதமான திருமணம் விரைவில் கைகூடும். கவலைகள் மறந்து போய்விடும். சுந்தரகாண்டம் படித்து அனுமனை வழிபட்டு வந்தால் அறிவு, ஆற்றல், புகழ், குறிக்கோளை எட்டும் திறமை, துணிச்சல், ஆரோக்கியம், விழிப்புணர்வு, வாக்கு சாதுரியம் போன்றவை பெறலாம். சுந்தரகாண்டத்தை மனம் உருகி படித்தால் பாவம் தீரும், முடியாத செயல்கள் முடிந்துவிடும். அனைவரும் சுந்தரகாண்டத்தை படித்து அனுமனின் அருள் பெறுவோம். உங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.